ஓ மகா கணபதி நமக்கு குரு வாழ்க குருவேஸ்வரனும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோ வந்தது பாத்தீங்க அப்படின்னாக்கா கும்ப ராசிக்கான வீடியோ இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கு அப்படின்ற பார்க்கும்போது எப்பொழுதுமே வருட பலன்கள் நிர்ணயிக்கும் போது ஆண்டு கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம நிர்ணயிக்கிறோம் அதுல முதலாவதா சனி பகவான் இந்த சனி பகவான் இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் மகர ராசியிலிருந்து உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆயிருக்கார் இது ஒரு யோகமான அமைப்புகள் தானக்கா எனக்கு தெரிஞ்சளவு அந்தளவுக்கு யோகமான அமைப்புகள் கிடையாது அப்ப இந்த ஜனவரி மாதத்துலேருந்து நீங்க எல்லா விஷயத்திலயும் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத மட்டும் தெளிவா சொல்லி தெளிவா சொல்ல விரும்புறேங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி காலகட்டங்கள் தொடங்கும் போது அது ஜென்மத்தில் குருவர் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்கறதோ ஜாமீன் கழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்கல விஷயமோ கம்பல்சரி செய்யக்கூடாது அப்படின்றீங்க அதனால இந்த நேர காலகட்டத்தில் புதிய முயற்சி எடுக்கிறது புதிய தொழில் தொடங்குறது உத்தியோகம் பார்க்கறது இதெல்லாம் செய்யவே வேண்டாம் நீங்க பாட்டுக்கும் எனக்கு இருக்கிற வேலைகளை அப்படியே நீங்க செய்துட்டு இருக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும் கிடையாதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்ட வரலுமே உங்க ஜென்மத்தில் தான் இருக்க போறாருன்னா ரெண்டாவது காலத்துக்கு உங்க ராசியிலே இருக்க போறா அந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் தேவை இல்லாத பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் வண்டி வாகன தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது சார் என்ன சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு ராசி பலன்கள் நல்லபடியாக சொல்லுவீங்கன்னு பார்த்தா எடுத்த உடனே தடை தாமதன்ற மாதிரி சொல்கிறீங்களே எதுக்காதீங்க கண்டிப்பாக ஜோதிட விதிகளை என்ன எடுக்கோ அதை தெளிவாக எடுத்து உரைக்கணும் அப்படின்றது விதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களை குழப்பிடக்கூடாது அதனால தான் தெளிவாக எடுத்த உடனே சொல்ல வரேன் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும்னா என்னங்க எல்லா விஷயத்திலையும் தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரிங்க வீட்டிலேயா இருந்தாலும் சரிங்க யார்கிட்டையும் விதண்டாவாத பேச்சுகளோ பம்பு வழக்குகளோ இருக்கக்கூடாது யார்கிட்டையும் அதிகமாக நெருங்கி பழகிறதையும் விட்டுருன்னு இருக்குதுங்க அண்ணன் தம்பி மாமே மச்சனை யாருன்னு வந்து காசு பணம் கேட்டாலும் அவங்ககிட்ட இல்லைன்னு தெளிவாக சொல்லி வைங்க கொடுத்துட்டு நீங்கள் ஏமாந்துற போனால் ஏமாந்துடக்கூடாது கையில் வர பண கையில் உள்ள பணங்கள் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா திரும்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது ஏன்னா சனி பகவான் வந்துட்டாவே நீங்கள் இதுக்கு முன்பாக வளர்ச்சி வச்ச சொத்து சோகங்கள் எல்லாமே இழக்கிறதுக்கான காலகட்டங்கள் உருவாகும் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம் கடன்கள் அதிகரிக்கலாம் உற்றார் வரையினுடைய பகமை பாராட்டலாம் தொழிலில் தடைகள் ஏற்படலாம் வண்டிவான விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அதனால உங்களோட சுய ஜாதத்தை கம்பல்சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எடுத்து பார்த்துங்க சார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜனவரிலிருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளார என்னென்ன செய்யணும் எது எது செய்யக்கூடாது நான் எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாது யார்கிட்ட எப்படி இருக்கணுன்றது தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு வளர்ச்சியா இருக்கும் இருக்கீங்க நீங்க ஏனோ தானுன்ற மாதிரி விட்டுட்டீங்கனாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவு எல்லா எல்லா ஜோதிட எல்லா ஜோதிடர்களில் ஜோசியரை சந்திக்க வரும்போது நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னாக்கா எல்லா நிகழ்வுமே ஆட்டமாடி முடிஞ்ச பிறகு நீங்க எங்களை வந்து சந்திக்க வரீங்க எல்லாமே இழந்துட்டோம் சார் அப்படி இருக்கோம் இப்படி இருந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது என்ன பலன்கள் இருக்குங்க அப்ப இந்த ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முன்கூட்டியே நீங்க வந்து என்கிட்ட ஜாதம் தெளிவா நான் சொல்லவே விரும்பலங்க கண்டிப்பா சொல்ல வரேன் உங்களோட ஆஸ்தான ஜோதிடர்கள் உங்களோட குரு குரு உங்களோட குல குல ஜோதிடர்கள் யார் இருந்தாலும் அவங்க கிட்ட போய் இந்த நேரத்தில் ஜாதகத்தை பாருங்க எல்லாமே கஷ்டம் நஷ்டம் நடந்த பிறகு நீங்க போய் ஜாதகத்தை பார்க்க கூடாது இந்த நேரத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா நீங்க இப்படி இருக்க போகுது அப்படி இருக்க போகுது அம்மாவுக்கு இப்படி இருக்க போகுது தம்பிக்கு இப்படி இருக்க போகுது நீங்க இப்படி இருக்க போறீங்க முக்கியமா உங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுங்க நான் எப்படி இருக்க போறேன் என்ன செய்யணும் நம்ம ஏன் செய்யக்கூடாது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் எந்த காலகட்டங்கள் கிரிட்டிக்கலாக இருக்குது எந்த நேரத்தில் வண்டி வாகனத்தை கவனமாக போகணும் எந்த நேரத்தில் வண்டி வாகனத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கணும் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக எடுத்து பார்த்துங்க ஜென்மத்தில் சனி வந்ததுனால குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது யார்கிட்டையும் விதண்டாவாத பேச்சுகளோ வம்பு வழக்குகளுக்கோ நீங்கள் போகக்கூடாது தான் வேலை உண்டு தான் உங்களுக்கு உண்டு அப்படின்ற மாதிரி இருந்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் விதிங்க அதே வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனிபவன் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கொஞ்சம் பாதிப்புகளை தருவார் அப்படின்ற விதிங்க அப்ப இருந்து ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பங்காளி உறவுகளில் சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதே போல பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் சனி பகவான் பார்க்கறதுனால அப்போ கடவுள் மனையிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குடும்ப சச்ச சண்டை சற்று ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு விதிங்க அதே போல ஜென்மத்தில பத்தாம் பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதுனால தொழில் நஷ்டங்கள் ஏற்படலாம் தொழில் மூலிமா லாபங்கள் குறைந்து போகலாம் நல்லாவே தொழில் பெய்யிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் தொழில் தடைகள் ஏற்படலாம் என்ன செய்யணும்னாக்கா விநாயகர் தொடர்ச்சியாக விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்ன்றீங்க எனக்கு தெரிஞ்ச அளவு இன்றைய தேதில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு காலகட்டம் முடியுமே சாய்ந்தரம் வேலையில் ஐந்தரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ளாற விநாயகர் தொடர்ச்சியாக விளக்கு போட்டு வந்தீங்கன்னா மலை போல வரக்கூடிய பிரச்சனைகள் பணி போல விளகுண்டு அடுத்தா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த நேரத்தில் ரெண்டாம் ராகு ராகுவான் உட்காந்துருக்கார் இதுவும் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லாத ஒன்று இருந்தால் சொல்லணும் ஏன்னா இரண்டாம் ராகு இருந்தால் வரக்கு மீறி செலவுகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இருந்தீங்க பேசக்கூடிய விஷயத்துலையும் கொஞ்சம் கோபமா பேசக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க இனிமேலுக்கு கும்மராசிக்காரர்களுக்கு வாக்கு விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க யாருகிட்டேயும் விதனாவதங்கள் பேச்சுக்களை பேச வேண்டாம் வரவுக்கு மேரி செலவுகள் எப்படின்னா எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பத்தல பத்தலுன்ற மாதிரி இருக்கும் அதனால் எனக்கு தெரிஞ்சில கடன்கள் ஏதுக்காக வாங்கிட வேண்டாம் திட்டமிட்ட கடன்கள் வாங்குறது விஷயத்த கொடுக்கும் உங்களோட வருமானங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி கடன்கள் வாங்கிறது ஒரு அளவுக்கு நல்ல பலன்களை தரும் அளவுக்கு மீறி கடன்கள் வாங்கிட்டு நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அதே வேலையில் பார்த்தீங்கனாக்கா எட்டாம் எட்டாம் எட்டாம்பிடத்தில் கேது போகாம இருக்கிறதுனால உங்களோட உடல் சார்ந்த விஷயங்களையும் கவனமாக இருக்கணும்ன்றது விதிங்க உங்களுக்கு அடிவயிர் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம் அது மருத்துவ செலவுகள் கூடறதுக்கான வாய்ப்புகளும் கும்பராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுது அடுத்த மூன்றாம் இடத்துல இந்த குருபவான் உட்காந்துருக்கார் வருகின்ற ஜனவரி மாதத்துல இருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரணும் உங்க ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏழாம் இடத்த குருபவான் பார்க்கறதுனால திருமணமாக ஆகாத நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஜனவரிலிருந்து ஏப்ரல்குள்ள திருமணத்தை முடிச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமை ஆனால் குரு பார்வையானது வருகின்ற ஜனவரிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலாம் தான் இருக்கிறத பார்க்க முடியுது இந்த குரு பார்வை அடுத்த ரெண்டு வருட காலம் திருமணத்துக்கான யோக காலகட்டங்கள் எல்லாம் போயிடும் அதனால எனக்கு தெரிஞ்சாலும் நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னாக்கா வருகின்ற ஜனவரிலிருந்து ஏப்ரல்குள்ள திருமண வயதில் வந்த நபர்கள் யாராக இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் திருமணத்தை ஏற்படுத்திக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அதே போல பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து சுகங்கள் ஏதாவது உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படணும்னாக்கா இந்த நேரத்திலே நீங்கள் பிரித்து எழுதிக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஏப்ரலுக்கு இருக்கிறவங்களாம் பிரித்து எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற விதிங்க ஆனால் அதே வேலையில் இந்த குரு பகவானோட பார்வையானது ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறனால முதல் ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டங்கள் தொழில் வளர்ச்சி தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஏன்னா லாபம் சார்ந்த குரு பகவான் பார்க்கறதுனால லாபங்கள் பண்ணுவாங்க பெறக்கூடிய காலகட்டம்ன்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் ஆனால் எவ்வளோதான் உழைச்சாலும் கையில பணம் மிச்சப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அதுக்கு காரணம் என்ன ராகு குகான் என்ன மதத்தில் இருக்கனால அப்ப ராகுவின் அம்சமான துர்க்கையை போயிட்டு வெள்ளிக்கிழமை தூரம் பதினெட்டு பன்னெண்டு ராகு ஆலை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகவும் அப்ப எனக்கு தெரிஞ்ச இந்த வருட காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்ச சனி பகவானோட தாக்கம் இருக்கறனால புதிய முயற்சி எடுக்கிறது புதிய தொழில் தொடங்குறது உதியவம் பாக்குறது ஜாமீன் கழுத்து போடுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லா இருக்கும் யாரிட்டயும் பணக்காசுகள் கொடுக்கக்கூடாது அண்ணன் தமிழ் உறவுகளை கொஞ்சம் கவனமா இருந்ததை பார்க்க முடியும் கனவன் மணி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க திருமண மாகாதபருக்கு திருமணம் கூட கூடிய குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் உருவாக்கான வாய்ப்புகள் உண்டு ஆனா ஏப்ரல் மாத காலகட்டத்துக்கு பிறகு தெளிவாக சொல்ல வரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு பார்வை இல்லை அதுக்கு பிறகு ஒரு சில தடைகள் ஏற்படலாம் அதனால எனக்கு தெரிஞ்சது உங்களோட யோக பலன்கள் அனுபவிக்கணும்னாக்க வர இன்று ஜனவரிலிருந்து ஏப்ரலுக்குள்ளார அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தருவீங்க ஆனா அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லாத ஒரு காலகட்டமா இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுது அதனால கொஞ்சம் கவனமாவே இருங்க இந்த நேர காலகட்டத்தில் தெளிவாக ஒரு விளக்கங்கள் கொடுக்கிறேன் இன்றைய தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிகிற பண்ணணும் சனிக்கிழமை ஆயிடுச்சு அப்படினாக்கா குளிச்சு முடிச்சுட்டு காக்கைக்கு தயிரில் எழு கலந்து இந்த கும்பராசிக்காரர்கள் காக்கைக்கு சாப்ப சாதத்தை வச்சுருங்க வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்றது நல்லாயிருக்கும் அதே போல் சனிக்கிழமை தான் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானோட அமைப்பு அப்படின்னாவே சனியின் தாக்கத்துலேருந்து கொஞ்சம் விடுபடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா சனியோட அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயதில் மூத்தவர்கள் அழுக்கு பிடிந்த ஆடையோட இருக்கவங்க ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறவங்க ஷாக்கடை க்ளீன் பண்ணுறவங்க அல்லது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணக்கூடிய நபர்கள் அல்லது அறுபது வயதுக்கு மேற்பட்ட உடல் ஊனமான நபர்கள் இவங்கெல்லாம் எங்கே பார்த்தாலும் நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அளவு சனிக்கிழமை தோறும் தொடர்ச்சியாக அவங்களுக்கு ஒரு சின்ன உதவிகள் செய்யணும் அதாவது அவங்களோட உதவிகளாக இருக்கலாம் அல்லது அவங்களுக்கு ஒரு நேரம் வாட்டர் கேன் தண்ணி ஒரு சாப்பாடு இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க மனதை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானோட தோஷத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் முடிஞ்ச அளவுக்கு இதை செய்து பாருங்கள் செய்ய முடியாதுன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க நீங்கள் எனக்கு சவாலாக இருந்துட்டு கூட எடுத்து பாருங்கள் ஆனால் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இல்லை அப்படின்றது தான் சொல்லணும் ஏன்னா சனி பகவான் அதுக்கு செய்ய விட மாட்டாருங்க தடுத்து நிறுத்துவாரு ஒருத்தர் போய் உதவி செய்யலாம்னு போவீங்க அந்த உதவி அவங்க ஏற்றுக்கணும் ஏற்றுக்க மாட்டாங்க அல்லது அதை செய்யறதுக்கு முன்னாடி செய்து முடிச்சிருவாங்க இந்த மாதிரியான விதிகள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு எனக்கு தெரிஞ்சாலும் இந்த நேர காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் இந்த பரிகாரம் செய்தா அதை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றிருவிதிங்க மற்ற விதத்தில் இந்த எத்தையும் தோஷங்கள் கிடையாது உங்க சுய சாதத்தை மட்டும் ஒரு தடவை எடுத்து பார்க்கறது நல்ல பலன்களை தரும்ன்றிருவிதிங்க நலமாவே இருப்பீங்க சீரும் சிரமமா இருப்பீங்க நன்றி வணக்கம்